வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபிசெட்டிப்பாளையம் பக்கத்தில் அமைஞ்சிருக்க கொடிவேரி அணைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கொடிவேரி அணை கோபிசெட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கொடிவேரி அணையா கட்டினவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊராளி செம்ப வேட்டுவ செயங்கொண்ட சோழ கொங்கன்வாள் அப்படின்ற மன்னன் தான் கட்டியிருக்காரு. அவர் வந்து வேட்டுவ கவுண்டரின இனத்தை சேர்ந்த ஒரு மன்னர். பேரே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த காலத்துலலாம் பேரை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சுருப்பாங்க. ஆட்சி முறை மட்டும் இல்லை, பேரும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்திருக்கு. அவரால் கட்டப்பட்ட அணை தான். ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு அணை. மூணு வருஷமாக இந்த பவானி சாகருக்கு குறுக்க இந்த அணையை கட்டினாங்களாம். இது வந்து பவானி சாகருக்கு குறுக்க கட்டப்பட்ட ஒரு தடுப்பணை. இதில் வந்து நிறையா ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க. இதில் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க அப்படின்றத விட இந்த அணையை கட்டி திறக்கிறதுக்கு வந்து நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அணையை வந்து மூணு வருஷம் கட்டியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? மூணு வருஷம் கட்டி மன்னருக்கு வந்து தகவல் சொல்கிறாங்க. மன்னருக்கு தகவல் சொல்லி, ஏன்னா மன்னர் தானே வந்து திறந்து வைக்கணும், மன்னரோட ஆட்சியில் தானே கட்டினது, அப்போ மன்னர் தானே திறந்து வைக்கணும்னு சொல்லிட்டு மன்னருக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. மன்னரும் கிளம்பி வராரு. ஆனால் மன்னர் கிளம்பி வர்றதுக்குள்ளே வெள்ளம் வந்து அணை அடிச்சுக்கிட்டு போயிருச்சான். இப்போ என்ன பண்ணுறது, அதுக்காக அணையை திறக்காமல் இருக்க முடியுமா? மறுபடி கட்டுறா அப்படின்னு சொல்லி மன்னர் சொல்கிறார். சரின்னு மறுபடி வந்து அணையை கட்டுறாங்க. மறுபடிக்கு அணையை கட்டினா ஒரு ஒன்றரை வருஷம், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கட்டி மன்னருக்கு தகவல் கொடுக்குறாங்க. சரின்னு மன்னர் வந்து திறந்து வைக்க வர்றாரு. அந்த தடவை என்னன்னு பார்த்தா மறுபடி வெள்ளம் வந்து அடிச்சுக்கிட்டு போய் இந்த தடவை ஆயிரத்துக்கும் மேலே உயிர் சேதம் வந்துருச்சு. இவருக்கு வந்து ஒரே மன வருத்தமாக போச்சு. என்னடா நம்ம முத முத அணையை கட்டி திறக்கலான்னு வந்துடும், ஒவ்வொரு டைம் வரும்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி, பண்ணாரி அம்மனும் இன்னொருத்தர் நஞ்சுண்டேஸ்வரரும் வந்து நம்ம போகிறத தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி கட்டுற அணையை. ஆனால் இந்த தடவை நான் வரமாட்டேன், நான் வந்தால் தானே அணையை திறக்க முடியல, அதனால் நான் வரவும் மாட்டேன், அணையை முடித்ததையும் என்கிட்ட சொல்லாத, திறக்க போகிறதையும் என்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் காண்டாகி போயிட்டார். அதே மாதிரி திரும்ப கட்டப்படுது. திரும்ப கட்டப்பட்டு இந்த அணை திறக்கப்படுது. இந்த அணை எந்த ஒரு சேதமும் இல்லாமல் நிலச்சி நிற்கிறது. அவர் நினச்ச மாதிரியே ஒரு வேளை மன்னர் வர்றதுனால தான் அணை உடஞ்சி போச்சோ அப்படின்னு அவர் நம்ம சொல்லலை, மன்னரே நினச்சிக்கிட்டு கடைசி வரைக்கும், அதாவது அதாவது தன்னோட ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட அணையாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த ஆட்சியாளர்கள் தான் வந்து திறந்து வைப்பாங்க அப்படின்றது ஒரு வரலாறு. ஆனால் தான் கட்டின அணையை எனக்கே தகவல் சொல்லாமல் திறங்கடா அப்படின்னு சொன்ன ஒரு சம்பவம், ஒரு விசித்திரமான சம்பவம் நடைபெற்றது அப்படின்னா இந்த gopichettipalayam பக்கத்தில் இருக்க இந்த கொடிவேரி அணையை அணையத்தான் சொல்லலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான நிகழ்வு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு வரலாற்று சம்பவம் இது. இந்த கொடிவேரி அணையில் வந்து நிறைய, இந்த கோபிசெட்டிப்பாளையமே ஒரு முக்கியமான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு, நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இதை வந்து கோபிசெட்டிப்பாளையத்தையே வந்து மினி கோலிவுட்னு சொல்லுவாங்க. ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. நான் சொல்கிறது கம்மி, இதுக்கு அதிகமாகவும் எடுத்திருக்கலாம். சரியா? இந்த கொடிவேரியை மையமாக வச்சு நிறைய திரைப்படங்கள், நூற்றுக்கணக்கான திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. இங்கே வந்து தமிழ் படம் மட்டும் கிடையாது, தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு அப்படின்ட்டு ஐந்துக்கும் மேற்பட்ட மொழிகள்லையும் இங்கே வந்து நிறைய திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து இந்த இடத்துல என்னென்ன திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நீங்களும் கொடிவேரி அணை பக்கம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.